நாடாளுமன்றத்திலே 60கள்லேயே மும்மொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டை விட்டு விட்டு அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. அது மட்டும் இல்லாம கல்விங்கிறது பொது பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அது ஒன்றிய பட்டியல்ல இல்லை. அதனால தமிழக அரசு அதோடைய கருத்துக்களை கேட்காமல், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்துக்களை மதிக்காமல் ஒரு மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து திணிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத.
சுபிட்சமாக இருக்கணும், எல்லா மொழியும் தெரிஞ்சிருக்கணும், எல்லா கலாச்சாரமும் தெரிஞ்சிருக்கணும். இந்த நாட்டில் தோன்றின மொழி எங்க ஐயா போகும் அந்த மொழி? சமஸ்கிருதத்தை அழிக்கணுன்ற, இந்தி அழிக்கணுன்ற வெளிநாட்டில் காசு வாங்கிட்டு இந்த நாட்டில் தோன்றின மொழி எவ்வளோ நாட்டுப்பற்று இல்லாத ஆள் தானே. நான் வெளிநாட்டு மொழியை ஒன்று திணிக்கிறேன், ஸ்பெயினில் கற்றுக்க சொல்கிறேன், நீ மலையாளம் கற்றுக்க, தெலுங்கு கற்றுக்க, ஹிந்தி கற்றுக்க, மராட்டி கற்றுக்க. நம்ம நாட்டில் நீ பேசும்போது வேலை பார்க்குறான், எந்த நம்பி வந்து வேலை பார்க்குறான்? அவ்வளோ பாருங்க, குமரஞ்சோடியில் பாருங்க, எவ்வளோ பெரிய இது. நீ கட்டுவியா? அவன் கட்டுறான். ஏன் எந்த நம்பிக்கையில கட்டுறான்? தைரியமாக வரான். அந்த தைரியம் இருந்தது, பேசிக்கலாம், சமாளிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். அது நம்ம பையனுக்கு வரணும் கண்டிப்பாக. அவருடைய மதியம் அவ்வளோதான், தெரிஞ்சது அவ்வளோதான். அப்படிதான் மெச்சூரிட்டி இல்லாத பேச்சு, இம்மெச்சூர்டு டாக். ஒரு பொலிட்டீஷியனுக்குள்ள ஒரு லீடர்ஷிப் உள்ள குவாலிட்டி இல்லாத பேச்சு. ஒரு நல்ல லீடர் எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கணும். ஒரு பையனுடைய மொழியை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி நீ தனிப்பட்ட முறையில் நீ யார்? நான் 10 பேர் படிக்கிறேன்னா அவனுக்கு செய்யணும், அதுதான் கவர்மெண்ட்டு. 90 பேர் படிக்காம இருக்கனால 10 பேர் படிக்கக்கூடாது எப்படி சொல்லுவ? 100 பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில், 10 பேர் படிக்கிறேன்றா, 90 பேர் படிக்கிறேன்றா. அதுக்காக வேண்டிய 10 பேர் நீ படிக்காத செத்து போன நாசமாயிருன்னு சொல்லுவியா? அவனையும் நீ பாதுகாக்கணும், அவனுக்கும் சேர்த்து ஓட்டு வாங்கியிருக்கிற. நீ படிக்கிறவனுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். படிக்கலையா ஒதுங்கி போக சொல்லி நீ ஒதுங்கி இடத்த காலி பண்ணிட்டு போ. 10,000 கோடிலாம் அது கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. தப்பு.
மூன்றாம் மொழியாக நடக்குது வேற.
இருமொழி பத்தவே பத்து அதான் நீங்கள் 2 பேருமே இருக்கீங்களே. இப்போ எங்கிட்டு உள்ள ரேணுகுண்டா அரக்கோணம் தாண்டி எங்கெல்லாம் உங்களை போக முடியுமா? சொல்ல முடியும். எங்களுக்கு தமிழ்நாட்டில் அவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்கா? வேலை கொடுக்குறாங்களா? சோறு கிடைக்குமா? எல்லா இங்கே கொடுக்குதா? பெட்ரோலை வெளிநாட்டு விளையுது, அதே அனாவசியமாக கல் டாஸ்மாக் கொடுத்த காசை வச்சு வேஸ்ட் பண்ணிட்டு வந்துருக்கிறா. பெட்ரோல் நம்ம நாட்டில் விளையுது, அரிசி விளையுது, என்னமா கொடுது? பெட்ரோலை விளையுது, பிரி பேசிய விட்டுற, அதுக்கு செலவு பண்ணுறல்ல. ஏன் அடுத்த ஆட்சிக்கு வரணுங்க பண்ணுறல்ல? அது மாதிரி ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக போடுற திட்டம் கண்டிப்பாக பையங்களை கெடுக்காங்க, தயவு செய்து கெடுக்காது. புள்ளி விவரத்தை வந்து இவங்களா உருவாக்கிக்கிறது, 4 பேரை சொல்ல வைக்கிறது எதுக்கு? எவன் சொல்ல, நான் சொல்லணும், ரெண்டாம் இடம்னு பையன் சொல்லணும், இங்கே உள்ள மக்கள் சொல்லணும், அது நல்லா இருக்குன்னு நல்லா படிக்கிறேன்னு சொல்லணும். எவனோ ஒருத்தன் எங்கேயோ வந்து புள்ளி விவரமா கம்ப்யூட்டரில் தட்டி விட்டு ரெண்டாம் இடம்னு சொன்னால் அது பீத்தி கலையிறது பெரிய அரசியலா?
இல்ல, தேர்ச்சி சதவீதம் வந்து பாஸ் ரெண்டாவது வாங்கினவங்களாம் தேர்ச்சி சதவீதம்.
அது தேர்ச்சி சதவீதம், தேர்ச்சி நல்லையா? தேர்ச்சி நல்லது மனப்பாடம் பண்ணி மனம் ஞாபகத்தில் வச்சு எழுதுறது, அவன் படிச்சவன் ஆயிடுவானா? சொல்லுங்க.
ஒரு பாடத்தை நல்லா மனப்பாடம் பண்ணி அப்படியே கடகடன்னு 2 நாளில் ஒப்பிச்சுட்டான். மூணாவது நாள் கேளுங்க, ப்ளஸ் 2ல் டாப்பர் ரேங்க் ஃபஸ்ட் மார்க் எடுத்துருக்கானே, ஒரு மாதம் கழிச்சு அதே பேப்பர் அவனுக்கு கொடுத்து பாருங்க, பாதி கூட எழுத மாட்டான். அப்போ அவன் ஃபெயிலர்னு அர்த்தமா? ஞாபக சக்தி அன்றைக்கி அதிகமாக இருந்திருக்கு, அவன் நல்ல மார்க் எடுத்திருக்கான், அவனை தூக்கி கொண்டாடுறது, டிவியில் வந்து காட்டுறது. அப்போ நீ என்னத்துக்கு இது பண்ணுற? உண்மையாக உள்வாங்கி படிக்கணுன்ற எண்ணம் இல்லை. அன்றைக்கி மனப்பாடம் பண்ணி வாமிட் பண்ணிட்டு அப்போ நீ படித்தவன். இந்த நாட்டில் தோன்றின மொழியை எப்படி நீ தேசியத்தை வளர்க்கணும், தேசிய குரல், நாடு பாரத நாடு அப்படின்னு சொல்லி முன்மொழிந்து தானே பதவி ஏற்றுக்கிட்ட. அரசியல் சாசனத்தை முன்மொழி தானே. அப்போ அந்த அரசியல் சாசனத்தில் பாதுகாக்கணும்னா எல்லாரையும் பாதுகாக்கணும். அது இம்மெச்சூர்டு பேசவே கூட பேசினாலும் அவருக்கு அவ்வளோதான், லாய்க்கு இல்லாத ஆளுன்னு சொல்லுவேன்.